செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்துருக்கோங்க. வீடுகள் நிறைந்த ஏரியா இல்லைங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. மாடல் கிச்சனுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோயில் வழி பின்னாடி ஸ்ரீநகர் என்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறு சைஸில் வந்துடுதுங்க. அட்டாச் வந்துடுங்க. இன்னொரு பெட்ரூம் எட்டுக்கு பதினொன்றுங்க, அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. இடத்துக்கு டிடிசி அப்ரூவும் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு ஐம்பது பர்சன்ட் லோனும் வசதியும் பண்ணித்தரேங்க. நல்லா வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஓனர் கேட்குற விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.